வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக தமுமுக சார்பில் பத்து மண்டலங்களில் பத்து இடங்களில் போராட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் பேரணி கண்டன பொதுக்கூட்டம் நடத்தப்படும் என்று மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் தஞ்சை ஐ எம் பாதுஷா தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மயிலாடுதுறை மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் மயிலாடுதுறையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாநில செயலாளர் தைக்கால் முபாரக் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் தஞ்சை ஐ எம் பாதுஷா கலந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிரான வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற மத்திய அரசை வலியுறுத்தி போராட்டங்களை முன்னெடுப்பது குறித்து சிறப்புரையாற்றிய பின் செய்தியாளர்களை சந்தித்தார். மத்திய அரசு சிறுபான்மையினருக்கு எதிராக பல்வேறு சட்டங்களை துன்புறுத்தக்கூடிய வகையில் சட்ட திருத்தம் என்ற பெயரில் இயற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த சட்ட வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள சிறுபான்மையினர் மக்களும் நடுத்தர மக்களும் பாதிக்கப்படுகின்றனர். வக்ஃபு திருத்த சட்டம் இயற்றிய வக்ஃபு சொத்துக்களை சிதைக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கக்கூடிய சட்டத்தை மத்திய அரசு இயற்றியுள்ளதை கண்டித்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பாக தமிழகத்தில் உள்ள பத்து மண்டலங்களில் உள்ள பத்து இடங்களில் பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் முற்றுகை என்ற பெயரில் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். அதன் ஒரு பகுதியாக தஞ்சை மண்டலம் சார்பாக மயிலாடுதுறையில் கூரைநாடு அருணா பெட்ரோல் பங்க் அருகிலிருந்து பேரணியை துவங்கி சின்னக்கடை வீதியில் கண்டன பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளோம். இதற்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியில் வக்ஃபு திருத்த சட்டம் மூன்று முறை நிறுத்தப்பட்டுள்ளது. அப்போது எதிர்ப்போ புரட்சியோ போராட்டமோ எதுவும் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசால் திருத்தப்பட்ட வக்ஃபு சட்ட பிற கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தாரை வார்க்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளதால் தமுமுக நிர்வாகிகளும் இஸ்லாமியர்களும் இடதுசாரிகளும் இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களும் எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்றார்.
ஒன்றிய அரசு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பல்வேறு சட்டங்களை துன்புறுத்தக்கூடிய வகையிலே சட்ட திருத்தம் என்ற பெயரிலே இயற்றி கொண்டிருக்கிறது. அதிலே அன்றாடம் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களும் நடுத்தர வர்க்கமும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக வக்பு திருத்த சட்டம் என்ற பெயரிலே இன்று ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை இயற்றி அந்த வக்பு சொத்துக்களை சிதைக்கக்கூடிய கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தாரை வார்க்கக்கூடிய ஒரு சட்டத்தை இயற்றி இருக்கிறது. அதை கண்டித்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பத்து மண்டலங்களிலே, மண்டலம் வாரியாக தமிழகம் முழுவதும் பத்து இடங்களிலே பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் முற்றுகை என்ற பெயரிலே நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். அதன் ஒரு ஒரு பகுதியாக தஞ்சலை தஞ்சை மண்டலம் சார்பாக மயிலாடுதுறையிலே கூரைநாடு அருகிலே இருக்கக்கூடிய அருணா பெட்ரோல் பங்க் அங்கிருந்து பேரணியாக துவங்கி சின்னக்கடத்து வரை பேரணியை நிறைவேற்றி அங்கு ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்துவதாக திட்டமிட்டுள்ளோம். இதற்கு முன்பாக இந்த வக்பு திருத்த வக்பு சட்டமானது திருத்தப்பட்டிருக்கிறது. மூன்று முறை, ஒரு முறை இரண்டு முறை அல்ல, மூன்று முறை திருத்தப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்திலே காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த அந்த நேரங்களிலே எந்த விதமான எதிர்ப்போ அல்லது புரட்சியோ ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ எதுவும் இல்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரதமர் மோடி தலைமையிலான அரசு அமை அரசு திருத்திய இந்த சட்டமானது வக்பு சொத்துக்களை பிற பிற கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தாரம் வார்க்கக்கூடிய வகையிலே அமைந்துள்ளதால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும், குறிப்பாக இஸ்லாமியர்களும் இடதுசாரிகளும் இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களும் எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதனை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமை.